திமுக பிஜேபி கூட கூட்டு இருந்த ஆட்சி. இன்னைக்கு நாங்க கூட்டு இருந்த பழனிசாமி எடப்பாடியார் அவர்களை அடிமை அடிமைன்னு சொல்ற. ஏய், நீ அடிமையா இருந்தடா பிஜேபிக்கு, நீ அடிமையா இருந்த. எடப்பாடி அடிமை. எடப்பாடி வந்து கூட்டணி இருக்காருன்னா தமிழக மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டும், அவர்கள் உயர்த்தப்பட வேண்டும், தமிழக மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரதமரோடு, நரேந்திர மோடி பிரதமரோடு இருந்தால்தான் தமிழக மக்களுக்கு நாம் சிறப்பாக எல்லா நன்மைகளையும் செய்ய முடியும் என்கின்ற காரணத்தினால் நம்முடைய முன்னாள் தமிழ் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் பிஜேபியோடு இருந்தார். அடிமை அடிமைன்னு சொல்லிட்டு இருக்கிற. ஏய், நீ வந்து தெலுங்கு பண்ணி டெல்லியில் போய் இது தருகிற உங்க ஆபீஸை, நீ தெலுங்காரன். யாரு? கருணாநிதி தெலுங்காரன், ஸ்டாலின் தெலுங்காரன், இவனும் தெலுங்காரன். யாரு? உதயநிதி. இவன் கிறிஸ்டின். நான் கிறிஸ்டின், கிறிஸ்டின் தான் ஓட்டு போடு. நாங்கடா டேய், நேரத்துக்காக மாதிரி நீ தெலுங்காரன் கிறிஸ்டின்னு மாற்றிக்கின்னு ஓட்டு வாங்கிட்டு சீனா போடுறீங்க. நீ வந்து நான் சீனு போட்டாலும் எங்கள் மக்கள் வந்து ஏமாற தயாராக இல்லை. தமிழ்நாட்டிலே எல்லா துறைகளிலும் எல்லா அரசு ஊழியர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் அதை டிவியிலே காண்பிப்பதில்லை, பத்திரிகையிலே போடுவதில்லை, அதை மறைக்கிறார்கள். நம்முடைய ஜே நியூஸில் தான் காட்டுகிறார்கள், அனைத்து டிவியிலும் மறைக்கிறார்கள். இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டம், சத்துணவு ஊழியர் போராட்டம், இப்படி செவிலியர் போராட்டம், சத்துணவு போராட்டம், இப்படி அனைத்து துறைகளிலும் அரசு ஊழியர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறை தான் போராட்டம் பண்ணல, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கரெக்டாக கொடுத்துறாங்க. இந்த மாதிரி நீ வந்து உன் ஆட்சியில் வந்து எல்லாரும் பர்மனன்ட் பண்றேன்னு பொய் சொல்லி, உங்களுக்கு எல்லாம் சம்பள உயர்வு தரும் பொய் சொல்லி, தூய்மை பணியாளர் வந்து 13 நாள் ரிப்பன் பிடிக்கல உக்காந்தாங்க, அவங்களுக்கு சம்பளம் தரேன், உங்களுக்கு ஏத்துறேன். இப்போ வந்து காலையில் உணவு தராங்க, காலங்காத்தால வந்து டிஃபன் கொடுக்குறாங்க, அது எவனுமே சாப்பிட தூக்கி போறான். இன்னைக்கு கூட ஒரு பேப்பரில் பார்த்தேன், திருநெல்வேலியில் காலை உணவு கூட உப்புமா பொங்கல்லாம் கொடுத்துருக்கான், எல்லாத்தையும் தூக்கி போடுறாங்க. எதுக்குடா காலை உணவு? புரட்சி தலைவர் சத்துணவு திட்டம், புரட்சி தலைவர் அம்மா உணவகம், புரட்சி தலைவர் அம்மா குடிநீர், இப்படி புரட்சி தலைவர் காலைக்கு தங்கம், புரட்சி தலைவர் திருமணமான 10ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு 25,000, 4 கிராம் தங்கம், 50 கல்லூரி படித்த மாணவிகளுக்கு 50,000 பணம், 4 கிராம் தங்கம், அது 8 கிராம் மாற்றினார்கள். இப்படி புரட்சி தலைவர் அம்மா கொடுத்தார்கள், லேப்டாப் கொடுத்தார்கள், சைக்கிள் கொடுத்தார்கள், அம்மா இலவச மருந்தகம் கொடுத்தார்கள், அம்மா உணவகம் கொடுத்தார்கள். புரட்சி தலைவி செய்யாத ஒண்ணுமே இல்லை. 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பாட புத்தகம், அவர்களுக்கு சத்துணவு, இதெல்லாம் புரட்சி கொடுத்தார்கள்.
இந்த புரட்சி தலைவர்னு ஒருத்தர் இல்லைன்னா திமுக கார கும்பலே இங்க இருக்காது. புரட்சி தலைவர் தான் 67ல தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து இந்த ஆட்சி அமைக்க வச்சார். எப்படின்னு சொல்றாங்க கேளுங்க. 1957ல 15 சீட்டு ஜெயிச்சது திமுக. 62ல 50 சீட் ஜெயிச்சது. 67ல பேரறிஞர் அண்ணா எங்க நின்னார் தெரியுங்களா? ரொம்ப பேருக்கு திமுக காரன் அது மறந்தே போட்டான். ஏன்னா திருட்டு கும்பல் மறைக்கிறது தான் அவன் வேலை. அதே அண்ணா அவர்கள் இதே இடத்துல, இந்த நான் நிக்கிறேனே இந்த இடத்துல தான் எம்பிக்கு நின்னார். எவனுக்குமே இன்னும் திமுக காரனுக்கு இதை சொல்லவே மாட்டான். அப்போ நிருபரெல்லாம் போய் அண்ணாவை பார்த்து, என்னங்க நீங்க தானேங்க முதல் மந்திரி வேட்பாளரு, நீங்க போய் எம்பிக்கு நிக்கிறீங்கன்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? 57ல 15 வந்தோம், 62ல 50 வந்தோம், இந்த 67ல ஒரு 60ஓ 70 சீட்டு வரலாம், இல்லை அதை விட குறையலாம்னு சொன்னார் அண்ணா. இது சத்தியத்துக்கு நான் பத்திரிகையில பார்த்த இது. ஆனா 67 எப்படி ஆட்சி வந்தது? ஏய் திமுக காரா கொஞ்சம் கேட்டுக்கடா, எங்க இருந்தாலும் புரட்சி தலைவர் ரத்தம் திமுக ஆட்சிக்கு வந்தது. 66ல கொடுங்கோலன் எம்.ஆர். ராதா புரட்சி தலைவரை சுட்டான். புரட்சி தலைவர் சுட்டதுல அந்த படத்தை ஓட்ட சொன்னது யார் தெரியுங்களா? எம்ஜிஆருக்கு கட்டு போட்டு, தலையில கட்டு போட்டு, உடம்பெல்லாம் கட்டு போட்டு தமிழ்நாடு பூரா ஒட்டம். யாரு? கருணாநிதி தான் சொன்னார் இதை. ஆனா அதன் விளைவு 67ல 138 சீட்டுக்கு ஜெயிச்சோம். அண்ணா முதல் மந்திரி ஆயிட்டார். நான் ஒரு காலம் சொல்றேன், இந்த திமுக காரன் கருணாநிதி குடும்பங்கிற டுபாகோர் குடும்பங்க. அவரை மாதிரி ஒரு டுபாகோர் உலகத்திலே யாருமே கிடையாது. அவருக்கு யாருக்கு அவர் நல்லது செய்யறாங்களோ அவங்க தலையில கை வைப்பான். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இந்தியில, இந்த பத்மாசூரன் தலை வரம் கொடுத்த கையிலே தலையிலே பத்மாசூரன் வச்ச மாதிரி இந்த கருணாநிதியை முதல் மந்திரி ஆக்காங்க எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனா அதே கருணாநிதி கடன்பட்டு கோபாலபுரம் வீடு ஏலத்துக்கு போக பார்த்தது.
இருக்கு இருக்கு, எடுத்திருக்கேன்.
புரட்சி தலைவர் காலில் வந்து, ஐயா என் ஊரே ஏலம் போட பொழுது நீங்க தான் எங்களை காப்பாற்றணும்னு சொன்ன எங்கள் தங்க படத்துல ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தாரு.
மேடம், ரஞ்சித் அண்ணன் கூப்பிடுறாரு, என்னன்னு போய் பாரு.
அது கூட அம்மாவும் ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தாங்க. பேருங்களையே மாத்துறது பிள்ளைடி. இவங்கெல்லாம் இப்போ கனிமொழியில அது என்ன பேசுதுங்க? இந்த கனிமொழி யாருங்க? கனிமொழி யாரு? அவங்க குடும்பத்துல ஒரே சண்டையில இருக்கும்போது கூப்பிடவே இல்லை அவங்க. இப்ப என்னவோ ஒட்டி எடுக்கிறாங்க. ஒண்ணு சொல்ற கேளுங்க, இந்த கொரோனா ஒண்ணு வந்ததுங்க.
ஆனா அந்த கொரோனாவில் நம்ம எடப்பாடியார் இந்தியாவிலேயே பல இடம் அழிஞ்சு போச்சு. ஒன்றும் இல்லைங்க, அந்த கொரோனா டைம்ல நானும் ஆக்ரா போயிட்டேன். தெரியாது எனக்கு, ஏன்னா அடிக்கடிக்கு நான் டெல்லி ஆக்ராவுக்கு போகிறேன், நம்ம நண்பர்களுக்கு தெரியும். ஆக்ராவுக்கு நான் போயிட்டேன். அங்கே போய் நான் வந்து இன்றைக்கும் வந்து மோடியை வந்து உண்மையிலேயே என் மனசார வாழ்த்துவேன். காரணம் ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. இன்னைக்கு இந்தியா பூரா எம்ஜிஆர் பேரை சொல்கிறான், இந்தியா பூரா எம்ஜிஆர் பேரை சொல்கிறான் டெய்லியும். அது யாருன்னா மோடி தான் காரணம். எப்படின்னு சொல்றீங்களா? நம்முடைய சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பேரை வச்சார். இன்னைக்கு நீ வந்து அந்த பேரு இங்க மட்டும் இல்லை, போய் ஏறி உட்காந்துட்டா ஸ்டேஷன், அதாவது எக்மோர்லேருந்து போகிற ட்ரெயினில் தான் சொல்ல மாட்டான், சென்ட்ரல்லேருந்து போகிற அத்தனை ட்ரெயினும் கல்கட்டாவில் சொல்கிறான், டெல்லியில் சொல்கிறான், எல்லா ஊர்லேயும் பஞ்சாபில் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? இங்கேருந்து போகிற வண்டி. அப்போது இந்த கொரோனா டைமில் ரொம்ப டேஞ்சர். டெல்லியில் நிறைய பேர் செத்துட்டான். எனக்கு தெரியாது, நான் டிக்கெட் வாங்கின்னு போயிட்டேன். போயிட்டு அதாவது ஆக்ராவுக்கு அடுத்த ஸ்டாப்பு ராஜாக்கி மண்டின்னு, அதுதான் வந்து சிட்டி. இது ஆக்ராவுக்கு வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அந்த ஆக்ரா ராஜாக்கி மண்டின்ற ஸ்டேஷனில் நான் வந்து ஒரு அது ட்ரெயின் டெல்லியில்
தட்டி கேட்ட கணவனை தன் மனைவி கண் முன்னாலே அடைத்து கொலை செய்யப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த பெண்மணியும் கொலை செய்துவிட்டு வெளியே வருகிறார்கள். வருகிற பொழுது 2 வயது குழந்தை அழுகிறது, கத்துறது, கதறுகிறது. அதை பார்த்து கூட ஈவி இறக்கம் இல்லாமல் 2 வயது குழந்தையை கூட காலை பிடித்து இழுத்து திரையில அடித்து ஒரு கொலை நடந்திருக்கிறது என்று சொன்னால் இது கேடுகட்ட இந்த திமுக ஆட்சியில 2 வயது குழந்தைக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல சூழ்நிலை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்க இருக்கக்கூடிய வாக்காளர் பெரியவர்களே எண்ணி பார்க்கணும். ஊரு ஊரா வந்தாரு, பெட்டியை வச்சாரு, மனுவை போட்டாரு, அதோடு மாத்திரம் விடல. என்ன செஞ்சா? ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தின, காத்திருப்பு போராட்டம் நடத்தின, கடையடைப்பு போராட்டம் நடத்தின, செவிலியர் போராட்டம் நடத்தின, அரசு தொழிலாளர் வச்சு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், அங்கன்வாடி பணியாளர்கள் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், செவிலியர் போராட்டம், அனைத்து போராட்டத்தையும் நடத்தி சட்டமன்றத்தில் மாதிரி சட்டமன்றம் நடத்தி போராட்டம். சட்டமன்றம் மட்டும் கிடையாது, சட்டமன்ற வளாகத்தில் சட்டையை கிழித்து கூட போராட்டம் நடத்தி நாட்டு மக்களை ஏமாற்றி இன்றைக்கு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்திருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, நடத்துகின்ற நாடகத்தை தமிழ்நாட்டு மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலி புரட்சி தமிழர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அலங்கரிக்க போகிறார். எதற்கு இதை சொல்றோம் என்று சொன்னா, இன்னைக்கு அழகா போறாரு, ஊரு ஊரா போறாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று சிறப்பாக ஒரு புரட்சி பயணத்தை ஏற்படுத்தினார். அதற்கு பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அழகான வாக்குறுதிகள். இவர்கள் என்ன சொன்னார்கள்? திமுக 1000 ரூபாய் தர்றோம், 1000 ரூபாய் தர்றோம், அனைத்து குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் தர்றோம்னா கொடுத்தாரா? கொடுக்கல. 27 மாசம் தமிழ்நாடு சட்டமன்றத்தை நடத்த விடாம எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கேட்டாங்க, 1000 ரூபாய் தர்றேன், மகளிருக்கு எங்க 1000, குடும்ப தலைவிக்கு எங்க 1000 என்று கேட்டு நெருக்கடி கொடுத்ததுக்கு பிறகு 27 மாசம் கழிச்சு கொடுத்தேன். 27 மாசம் கழிச்சு கொடுத்தையே கொடுத்த 1000 ரூபாய எப்படி கொடுத்த என்று சொன்னா, தகுதியுள்ள பெண்களுக்கு 1000, தகுதியுள்ள குடும்ப தலைவிக்கு 1000 என்று பெறுகின்ற பொழுது உனக்கு தகுதி கண்ணுக்கு தெரியவில்லையா? எண்ணி பார்க்க வேண்டும். நாட்டில் யாருக்கு பாதுகாப்பு இருக்கிறது? சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, கருணாநிதியுடைய மகன் வீட்டுக்கு ஒரு பெண்மணி வேலைக்கு செல்கிறார். அந்த பெண்மணியினுடைய பெயர் ரேகா, வயது 18, +2 முடித்திருக்கிறார்.
வண்டி அவன்கிட்ட இருக்குடா. யார்
மருத்துவர் ஆக வேண்டும் என்று சொல்லி கனவில் இருக்கிறார்.
இல்லை, பெட்ரோல் கம்மியாக இருக்கு.
அந்த பெண்மணி அழைத்து குடும்பத்தினுடைய வறுமையை பயன்படுத்துகிறார்கள்.
சுத்தமாக ட்ரை, சுத்தமாக ட்ரை. ஒன்னா பெட்ரோல் போட்டு வரியா?
பயன்படுத்தி உன்னை மருத்துவராக்குகிறேன், நீட் எக்ஸாம் எழுத வைக்கிறேன், அனைத்தையும் சொல்லி அந்த கருணாநிதியினுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் வீட்டுக்கு வேலைக்கு அழைத்து செல்கிறார்கள்.
உண்மையாலுமே மூக்கு கீழே வந்து அங்கே போய் வேணா பாரு.
அந்த பெண்மணி வேலை பார்க்கிறார். இரவு நேரங்களிலே அந்த 18 வயது சிறுமியை வேலை பார்க்க விடாமல் சீரட்டால் சுட்டு வைத்து அவரை சித்திரவதை செய்யப்படுகிறார். அந்த பெண்மணி வெளியே தப்பித்து வருகிறார். அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கிறார். புகார் கொடுத்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த செய்தி புரட்சி தமிழர் எங்கள் அண்ணன் எடப்பாடியாருடைய செவிகளுக்கு செல்கிறது. உடனடியாக ஒரு அறிக்கை கொடுத்தார். என்ன தெரியுமா? பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு நீதி வேண்டும், இல்லை என்று சொன்னால் தமிழகத்திலே அதிமுக சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று சொல்லி இந்த சென்னையில் கூட எங்கள் அண்ணன் ஆதியார் தலைமையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய குடும்பத்தை கைது செய்த தலைவன் புரட்சி தமிழர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். மாத்திரை விற்கிறான், போதை பிசிக்கல் விற்கிறான். இன்றைக்கு அதை தடுப்பதற்கு ஒரு கேடுகெட்ட அரசாங்கம் இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். எதற்கு இதை சொல்றோம் என்று சொன்னால், இதையெல்லாம் விற்பனை செய்பவர் யார் என்று சொன்னால் திமுகவை சார்ந்தவர் என்பதை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெரியவர்களே நீங்க சிந்திச்சு பார்க்கணும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளை காலைல எந்திரிக்கிறான், யூனிஃபார்ம் போடுறான், பேக்க மாட்டுறான், மாட்டிட்டு சாப்பிட்டுட்டு அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், அப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், இங்க இருந்து பள்ளிக்கூடத்துக்கு போறான். அவன் பள்ளிக்கூடத்துக்கு போறானா, போதை மருந்து சாப்பிடுகிறானா, அவனுடைய நிலை என்ன என்பதனை பெற்ற தாய்மார்கள் தன் வயிற்றிலே நெருப்பை கட்டி மகன் வீட்டுக்கு வந்தால்தான், மகனை பார்த்தால்தான் மகன் எப்படி இருக்கிறான் என்பதை இன்றைக்கு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. திருத்தங்கல், விருதுநகர் மாவட்டத்தின் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்கல், அந்த திருத்தங்கல்ல காலையில 9 மணிக்கு பள்ளிக்கூடம் போகிறார்கள் 2 பேர். 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய அந்த 2 பேர் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது இடுப்புல பீர் பாட்டில வச்சிருக்கான். நல்ல பீரை குடிச்சிட்டுனே காலையில 9 மணிக்கு பீரை குடிச்சிட்டு இடுப்புல பீர் பாட்டில வச்சிருக்கான். பீர் பாட்டில வச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்குள்ள போறான். இதை பார்த்து வாத்தியார் கூப்பிடுறாரு, தம்பி இடுப்புல என்ன வச்சிருக்க, மது அருந்தி பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, உங்க பேரண்ட்ஸை வர சொல்றேன் உட்காருன்னு சொன்ன உடனேயே என்ன தெரியுமா செய்தான்? இடுப்புல இருந்த அந்த பீர் பாட்டில எடுத்து உடைச்சு வாத்தியார் மண்டையை உடைக்கிறான் என்று சொன்னால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பாடம் சொல்லித்தரக்கூடிய ஒரு வாத்தியாருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல சூழ்நிலை இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது
அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
மனித புனிதர், கொடுத்து செவந்த கரத்துக்கு சொந்தக்காரர், கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு எட்டாவதாக வந்த எங்களுடைய பரங்கிமலை பாரி வள்ளல் அமர டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அரசியல் வாரிசாக சமூக நீதி காத்த வீராங்கனை, கழகத்தின் காவல் தெய்வம், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அரசியல் வாரிசாக, இருவரும் தலைவர்களின் வாரிசாக இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய மேலான ஆணையின்படி நடைபெறுகின்ற இந்த தெருமுனை கூட்டத்தின் தலைவர் அன்பு சகோதரர் சண்முகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்திடும் பகுதிச் செயலாளர் வி. சீனிவாசன் அவர்களே, ஆற்றல் மிக்க பகுதிச் செயலாளர்கள் மணிகண்டன் அவர்களே, முருகன் அவர்களே, LIC Jayachandran அவர்களே, எனக்கு முன்னர் சிறப்புரையாற்றி சென்றுள்ள தலைமை கழக பேச்சாளர் அன்பு சகோதரர் நன்றி உரை கூற உள்ள ஆற்றல் மிக்க வட்டக்கழக செயலாளர் இனியனவர் ராஜா அவர்களே, சீனிவாசன் அவர்களே, சிம்சன் சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள ஆற்றல் மிக்க வட்டக்கழக செயலாளர்கள் தட்சிணாமூர்த்தி அவர்களே, காமேஷ் அவர்களே, சிவசங்கர் அவர்களே, ராமதாஸ் அவர்களே, கார்த்திக் அவர்களே, கலைபாபு அவர்களே, அன்பு சகோதரர் ஆனந்தன் அவர்களே, மாறன் அவர்களே, ஜனார்த்தனன் அவர்களே, சந்திரபாபு அவர்களே மற்றும் தமிம் அன்சாரி அவர்களே, எல்லார் பேரையும் சொல்லணும் ஆசையாக தான் இருக்கு, என்ன நேரம் இல்லை, மன்னிச்சுக்கோங்க. இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள கழகத்தின் மாவட்ட, பகுதி, வட்ட கழக மற்றும் சார்பு அமைப்புகளின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குதுன்றதுக்கு சாட்சி, காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கும் என்பதற்கு சாட்சி இந்த இடத்துல ஆட்ச இடிக்கிறப்ப வேடிக்கை பார்த்தது. இப்ப குடிகாரங்க மேடை பின்னாடி குடிச்சிட்டு பிரச்சனை பண்றான், வேடிக்கை பார்க்குது. நாங்க உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தானே கூட்டம் நடத்துறோம். உங்களுக்கு என்ன வலிக்குது? உங்களுக்கு தேவை ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, உங்க மேலிடத்து உத்தரவுப்படி ஒரு கலவரம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சு நடந்துக்கிறீங்களோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. இது இங்க மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சி எதிர்பார்ப்பது கலவரம். அது எந்த கலவரமா இருந்தாலும் சரி, மத கலவரமா இருந்தாலும் சரி, இனக்கலவரமா இருந்தாலும் சரி, சாதி கலவரமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு நடந்தா அதை வச்சு ஏதாவது செல்வாக்க தேடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு ஒரு சந்தேகம்தான். ஏன்னா திருப்பரங்குன்றத்துல கோயில்ல தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு எந்த இஸ்லாமிய சகோதரனும் சொல்லவில்லை, எவனும் தடுக்கல, தர்கா பக்கத்துல இருக்குன்னு தடுக்கவே இல்லை. ஆனா அதுல ஒரு பிரச்சனையை கிளப்பி அதுல குளிர்காயணும் அப்படின்னு சில தீய சக்திகள் திட்டமிட்டு அங்க ஒரு பிரச்சனையை உருவாக்குனாங்க. அது மட்டுமல்ல, இந்த தீய சக்திக்கு வேண்டிய சில ஆட்கள் கோயில் இடத்திலேயே போய் தர்காவு கொடியை கட்டுனாங்க. அதை பற்றி இந்த சகோதரர்களும் கவலைப்படலாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும், அவர்கள் இனிமே இந்த அரசியல் சூதாட்டத்திற்கு அடிமையாகக்கூடாது என்பதில் தெளிவா இருக்கிறாங்க. இதுல ஏமாற போவது இந்த திமுக தான். இவர்கள் அண்ணன் தம்பிகளாக, உற்றார் உறவினர்களாக, மாமன் மச்சானாக வாழணும்னு ஒரு முடிவுக்கு, தெளிவான முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா பிரச்சனையை கிளப்பணும். ஏன்னா காலம் காலமாக வாக்கு இவருடைய வாக்கு வங்கிக்கு அடிமையாக இருக்கின்றவர்களை அதை வந்து தெளிந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு இஸ்லாமிய இளைஞர்களாகட்டும் மகளிராகட்டும் அவங்கெல்லாம் இனிமே நம்ம யாருக்கு போடணும் ஓட்டு, யார் சொல்லியும் கேட்க கூடாதுன்னு தெளிவா முடிவுக்கு வந்ததன் அடிப்படையில தான் இன்னைக்கு பதறாங்க. இத்தனை வருஷம் 4 வருஷம் ஆட்சி நடத்தினாங்க. இப்ப இந்த தடவை ஊர் ஊரா கிறிஸ்துமஸ் விழா நடத்துறாங்க, ஜமாத்தெல்லாம் கூட்டி நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆனா எல்லாம் நடத்திட்டு இஸ்லாம் மார்க்கத்துக்கு விரோதமாக இஸ்லாமியர்களின் காவல் தெய்வம் ஸ்டாலினா. இது 5 வேளையும் தொழுது மார்க்கத்துல நம்பிக்கையுடைய இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இஸ்லாமியர்களை பொறுத்தவரை அல்லாஹ் தான் எல்லாம். அல்லாவுக்கு ஈடு இணை யாரும் சொல்லக்கூடாது, அது ஹராம். இங்க வந்து அன்னைக்கு சில ரவுடிகள் பிரச்சனை பண்ணாங்களே, அவங்க போய் இப்ப அறிவாலயம் முன்னாடி கேட்கட்டும், இது ஹராம் தானே. திமுகவோட அதிகாரபூர்வ ஏடு முரசொலி, முரசொலியில இஸ்லாமிய பெருமக்களின் காவல் தெய்வமா ஸ்டாலின். இது நியாயமா? இது தர்மமா? அவர்களை என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க திமுக தெரியல. எங்கள் உறவினர்கள் இஸ்லாமியர்களை நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எத்தனை நாளைக்கு நீங்க சொல்றதெல்லாம் நம்பி நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நம்ப மாட்டார்கள். ஆனா காவல் தெய்வம் சொல்றியே, உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கிறது? இஸ்லாமியர்களை பத்தி நீங்க வந்து எங்க அவர்களுக்கு காவல் தெய்வம்னு உன் பத்திரிகையில போட்டு ஒரு கிழுகுப்படியே உருவாக்கிக்கிறியே, இந்த திமுகவுக்கு அந்த தகுதி இருக்கிறதா? நாங்க அடிமை கிடையாது. லேடியா மோடியான்னு சொன்ன கட்சி அண்ணா திமுக. என் தாய் புரட்சி தலைவி சொன்னாங்க, லேடியா இந்த லேடியா அந்த மோடியா. இந்த தமிழ்நாட்டு பிரச்சனைகளை தீர்க்க முன்வராததால பாஜக அரசையே கலைக்க வைத்தது மத்தியிலே புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. நீ 14 வருஷமா அவங்களோட உறவாடிட்டு, நீ 14 வருஷமா மத்தியில ஆட்சியில அனுபவிச்சுட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யாம பிரச்சனையை திசை திருப்பதற்கு மோடியா மோடியா மோடியோட அடிமைகள் அண்ணா திமுகன்னு சொல்றோம். நீ எதிர்கட்சியா இருக்கும் போது கோ பேக் மோடின்னு கருப்பு கொடி காட்டுன.
ஆனா ஆளுங்கட்சியான பிறகு இந்திய வரலாற்றிலேயே ஏர்போர்ட்ல வெள்ளக்குடை பிடிச்சு விருந்தாளியை வரவேற்றிய ஒரே அரசு திமுக அரசு, மு.க. ஸ்டாலின். வெள்ளை குடை, அதுல கூட கருப்பு எதுவும் தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு. அப்படிப்பட்ட கேடுகெட்ட அடிமை. நீ ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி சோனியா காந்தியை வச்சு விழா நடத்தின அறிவாலயத்தில், ஆட்சிக்கு வந்த பிறகு மத்திய அரசின் ராஜ்நாத் சிங்கை வச்சு விழா நடத்துற, வெங்கையா நாயுடு வச்சு விழா நடத்துற, கேலோ விளையாட்டு போட்டியை இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலமும் பிரதமரை வச்சு நடத்தல. நீ கேலோ விளையாட்டு போட்டிக்கு பிரதமரை வர வச்சு நேரு ஸ்டேடியத்தில் விளையாட்டு நடத்தின, கார் ரேஸ் நடத்தின. உன் அன்பிற்கு பிரியமான நடிகைக்காக, இங்க குடிக்க தண்ணி இல்லை, கக்கூசு ஒழுங்கா மெயின்டைன் பண்ணல, ஆனா ஒரு நடிகைக்காக 40 கோடி ரூபாய்க்கு கார் ரேஸ் நடத்துனீங்க. நீங்கள் எங்களை பார்த்து உங்களுக்கு எங்களை குறை சொல்வதற்கு உங்களுக்கு எந்த யோகியதையும் இல்லாதால் பாஜக அடிமை, பாஜக அடிமை. பாஜக ஒரிஜினல் அடிமை உங்க அப்பனும் நீயும் தான்டா.